ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ராகன் ஃப்ரூட்டை வந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம். மாடி தோட்டம் வைக்கிறவங்க வந்து பழம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க இந்த ட்ராகன் ஃப்ரூட்டை வந்து வளர்க்கலாம். ஏன்னாக்கா ட்ராகன் ஃப்ரூட் வளர்க்குறது வந்து ரொம்ப ஈஸி. யார் வேணாலும் வளர்க்கலாம். அது ரொம்ப டெலிகேட்டு கூட கிடையாது. நீங்கள் சும்மா சாதாரணமாக வச்சுட்டிங்கனாக்கா அது மாட்டு வந்துருக்கும். அதுக்கு வந்து அதில் வந்து பூச்சி தாக்குதலோ எதுவுமே கிடையாது. இதை பாருங்கள், நான் ஒரு நான் என் வீட்டில் இருக்க மாடி தோட்டத்துலேருந்து ஒரு செடி ஒரு ச சின்ன பீஸ் வந்து உடஞ்சிருச்சு. அதை சும்மா தொட்டியில் கீழே வீ தூக்கி போட சின்ன பாரு சின்ன ஒரு அஞ்சு லிட்டர் can cut பண்ணிவிட்டு அதில் தான் போட்டு வச்சுக்கிறேன். இது வந்து எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குது பாருங்கள். இதில் வளர்ந்துருக்குது. இதில் ஒரு இப்போ ஒரு பழம் விட்டுருக்குது பாருங்கள். இதை நான் முறையாக இன்னும் சரியாக வளர்க்க பராமரிக்கலைங்க பாருங்கள். எப்படி வந்துருக்கு பாருங்கள். அப்புறம் எவ்வளோ ஹைட் வந்துருக்கு பாருங்கள். இதில் ஒரு பழம் விட்டுக்குது. இது போன வருஷம் தான் போட்டது. அதனால் நீங்கள் வந்து மாடி தோட்டத்தில் வந்து மாடி தோட்டத்துலையோ இல்லை வீட்டு தோட்டத்துலையோ விவசாயம் பண்ணுறவங்களுக்கு கூட இந்த ட்ராகன் ஃப்ரூட் வந்து ஈஸியாக வளர்க்கலாம். இது வந்து எந்த விதமான மே பூச்சி தாக்குதலோ எதுவுமே கிடையாது. ஈஸியாக நல்லா வளரக்கூடியது. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.